நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நமோ நாராயணாயனும் நாமம். யாருக்கு யார், யாருக்காக யார், இது புரிஞ்சுக்கிறதும் சமம். இது புரிஞ்சுட்டா வாழ்க்கை வாழ்வதும் சுலபம். யாருக்காக யார், யாரை நம்பி யார், எல்லோருக்குமே யார், எல்லாவற்றிலுமே யார், எப்பொழுதுமே யார், எல்லா ரூபத்திலையும் யார், யாருக்காக யாருனாலே ஒன்றுமே இல்லைன்றது தெரியுது. உனக்காக நான் வாழ முடியாது, எனக்காக நீ வாழ முடியாது. உன் வாழ்க்கை வேறு, என் வாழ்க்கை வேறு. இது பொதுவான கருத்து. அதை நம்ம நல்லா புரிஞ்சுட்டு வாழ்ந்தோன்னாலே கொடுக்கப்பட்ட வாழ்க்கை எப்படி, நம்ம எப்படி வாழணும், எதற்காக வாழ்க்கை கொடுக்கப்பட்டது, எப்படி வாழணும், கொடுக்கப்பட்டதன் காரண காரியம் என்ன, நாம் என்ன செய்ய வேண்டும், கொடுத்ததை பெற்றுக்கொண்டதை அதை நல்ல முறையில், நல்ல வழியில், நல்ல பாதையில், நலமுடன் வளமுடன் வாழ வேண்டும் என்றால் கொடுத்தவனுக்கு நன்றி சொல்லு, கொடுக்கப்பட்டதுக்கு பக்தியை வை, கொடுத்ததற்கு விசுவாசமாக இரு. யாரிடத்தில்? அவனிடத்தில். யாருக்கா யாருன்னா யாருக்கா யாருமே இல்லை. தாய்க்கா தந்தையா, அக்காவாக அண்ணனா, தங்கைக்காக தம்பியா, உற்றாரா உறவா உறவுகளா, பந்தங்களா சொந்தங்களா, நட்பா நண்பர்களா, இதுதான் யாருக்காக யார். இன்று இருப்போர் நாளை இல்லை என்பதில் அடுத்த நிமிடமே அடுத்த நொடியே இருப்பார்களா என்றால் அது ஒரு கேள்விக்குறி. அது யாராக இருந்தாலும் சில ஞானிகள், யோகிகள், தபஸ்விகள், சித்த புருஷர்கள் நாளை வருவதை, நாளை நடப்பதை, முடிவு வருவதை, அவர்களுக்கு ஏற்படக்கூடிய முடிவையும் நன்றாக அறிந்து தெளிந்து தெளிவாக அதற்கேற்றாற்போல் பக்குவமாக வாழ கற்றுக்கொண்டு வாழ்ந்து அவர்களுக்கு கொடுத்த கடமையை சரிவர செய்து அதன் மூலம் பிறவியில்லாத பெருங்கருணை பெற்று இறைவனுடன் ஐக்கியப்படுகிறார்கள். அவர்களே சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், தபஸ்விகள். அவர்கள் யாருக்காக யார் என்பதை உணர்ந்ததால் தான் பற்றற்ற நிலையில், பற்றை விட்ட நிலையில், பற்றை அறுத்த நிலையில், பற்றே இல்லாமல் வாழ்கிறார்கள், வாழ்ந்தார்கள், வாழ்வார்கள். இன்றும் இந்த பூமியில் நம்ம பாரத தேசத்தில் அருவுருவமாக பல சித்தர்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் பல கோவில்களில் சென்று இறைவனை பிரார்த்தித்து வழிபட்டு அதன் மூலம் லோகக்ஷேமத்திற்காக என்றும் வருகிறார்கள், செய்கிறார்கள், வந்த வழியே வந்த இடத்திற்கே சென்று சேர்ந்து விடுகிறார்கள். அதற்குத்தான் ஒவ்வொரு செயல்களையும் செய்யும் பொழுது பிரம்ம முகூர்த்தம் என்பது நல்ல நேரம் என்றும் அதற்கு நாளும் பார்க்க வேண்டாம், மித்த எந்த திதியும் பார்க்க வேண்டாம். பிரம்ம முகூர்த்தம் என்பது 4:30 மணி முதல் 6 மணிக்குள். அதற்கு திதியும் கிடையாது, நேரம் கிடையாது, யோகமும் கிடையாது. அந்த நேரத்தில் எது செய்கிறாயோ அது பன்மடங்கு நல்லதை வளர்த்து கொடுக்கும். அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுங்கோ, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துருங்கோன்னு சொல்கிற காரணம். அப்போ யாருக்கு யாருமே இல்லையே, வந்த பண்ணான் சொந்தம் பந்தமும், யாரோட நம்பி பிறந்தோம், யாரோட நம்பி இருக்க போகிறோம், யார் நம்ம கூட வரப்போகிறா, எதுவுமே இல்லையே. கொடுத்தவனுக்கு நன்றியாக நன்றி விசுவாசத்துடன் பக்தியுடன் ஸ்ரத்தையுடன் உண்மையுடன் இருக்க கற்றுக்கொண்டு கொடுத்த வாழ்க்கையை கொடுத்த கடமையை கடன் இல்லாமல் கண்ணியத்தோடு கட்டுப்பாடோடு நன்றியோடு நன்றி உணர்வுடன் செய்ய வேண்டும். நன்றி வேற, நன்றி உணர்வு வேற. ஒருத்தர் நம்ம காரில் அழைச்சிட்டு போகிறா, டூ வீலரில் யாரா தெரியாத கை போட்டு லிஃப்ட்டு கேட்டு இந்த இடத்துல அந்த இடத்துல கொண்டு விட்றான்னா அவள் செய்யறது நன்றி. அப்படியே இல்லாமல் நீ கஷ்டப்படச்சே உனக்கு உத்தியோகமோ உனக்கு வாழ்க்கையை கொடுத்து புது வாழ்வை கொடுத்து உன்னை தூக்கி விடுறான்னா அவளுக்கு நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். ஜீவித பரியந்தம் இந்த மூச்சுக்காற்று இந்த சரீரத்தில் இருக்கும் வரை அது நன்றி உணர்வு. நன்றிக்கும் நன்றி உணர்வுக்கும் வேறுபாடு உண்டு. நன்றி என்பது பாசிங் கிளவுட்ஸு, நன்றி உணர்வு என்பது என்றும் நித்திய சூர்யா இருக்கக்கூடிய பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன். இந்த பூமியில் இருக்கும் வரை அவர்களை நீ நன்றி உணர்வோடு வாழ வேண்டும். அவர்களுக்கு நீ நன்றி உணர்வோடு இருந்தால்தான் நாம் பிறந்த பிறப்புக்கும் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் வாழப்போகிற வாழ்க்கைக்கும் இறைவனிடத்தில் நீ உண்மையாக இருப்பதாக சரித்திரம் பேசும். யாருக்கு யார் என்று கேள்வி ஆத்ம விசாரணை செய்து கொண்டே இருந்தால் எந்த பந்தமும் நிலை இல்லை, எந்த சொந்தமும் நிலை இல்லை, யாரும் நிலை இல்லை. பிறந்த பிறகுதான் தாய் தந்தை உற்றார் உறவுகள் அனைத்துமே. யாருக்கும் யாருமே இல்லாமல் யாராலும் வாழ முடியாது. இருந்தாலும் எது எப்பொழுது எவ்வளவு ஏன் எதற்கு என்று ஆத்ம விசாரணை செய்து கொண்டே இருந்தோமையானால் யாருக்காக யாரும் இல்லை, யாருமே இல்லை. ஆனால் ஒருவன் மட்டும் இருக்கிறான். அவன்தான் கடைசி வரையில் படைக்கப்பட்டது, கொடுக்கப்பட்டது, கொடுத்தது அனைத்தையும் திரும்ப தன்னிடத்தில் பெற்றுக்கொண்டு பிரபஞ்சம் முடியும் வரை, முடிந்த பிறகும் முடிந்த பின்பும் இருக்கக்கூடிய யாரென்றால் பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன்.
அப்பொழுது எதது வந்ததோ திரும்ப அனைத்தும் அவனிடத்திலே போய் சேர்கிறது. திரும்பவும் பிரபஞ்சத்தை முதலிலிருந்து ஆரம்பிக்கிறான். யாருக்கு யார் என்று கேள்வி கேட்டு வாழ்ந்தோமையானால் இல்லை அல்லல், இல்லை துன்பம், இல்லை துயரம், இல்லை கஷ்டம், குரோதம், லோபம் என்று சொல்லக்கூடிய அனைத்துமே இல்லாமல் நீ வாழ முடியும். அதுக்கு ஆத்ம விசாரணை தேவை. புறாப்பட்டு கோவப்பட்டு விவேகம் இழந்து குரோதத்தை வளர்த்துண்டு என்னத்தை சன்ன போகிறோம்? நீ ஒன்றுமே கொண்டு வரல, ஒன்றுமே கொண்டு போக முடியாது. 10 வீடு 100 வீடு கோடி கோடியாக பணம் சேவை வச்சாலும் தெரிஞ்சு தெரியாமல் வச்சிருந்தாலும் 6க்கு 4 தான். யாருக்குமே நீ போகிறேன்னு பணத்தை கூட அனுப்புகிறான் இல்லையே. நீ கண்ணை முன்னப்புறம் அந்த பணம் யார்கிட்ட போகுது, யார் எடுத்து ஆள்ற, யார் ஏமாற்றி எப்படி சம்பாதிக்கிற, யாருக்கு என்ன தெரியும்? யாருக்குமே தெரியாது. You are all only servant. எல்லாருமே நம்ம ஒரு வேலையாட்கள், கூலியாட்கள் தான். இறைவனால் கொடுக்கப்பட்ட பொருள்கள், இறைவனால் கொடுக்கப்பட்ட வாழ்க்கை, இறைவனால் கொடுத்த அனைத்து அந்தஸ்துகளும், மாட மாளிகை, கூட கோபுரம் அனைத்துமே உரிமை கொண்டாட முடியாது. உரிமை கொண்டாடினாலும் அதற்குரியவன் யார், அதற்கு எஜமானன் யார் என்று ஆத்ம விசாரணை செய்தோமையானால் தேவைப்படுபவர்களுக்கு அதிகமாக இருப்பதை இல்லாதவர்களுக்கு, நலிந்தோருக்கு, சமுதாயத்திற்கு, நல்லவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவினோமையானால் அதுதான் உன்னுடைய பேங்க் பேலன்ஸு. நிழலாக வரக்கூடியது நீ செய்யக்கூடிய தர்மங்களும் பாப புண்ணியங்களுமே. அதை புரிந்து கொள். இங்கே வந்து சம்பாதிச்சு இங்கே வந்து சேர்த்த சொத்து எல்லாம் பேங்க்கில் வச்ச பேலன்ஸ் எல்லாம் இங்கேயே தான் இருக்குது. இங்கேருந்து அங்கே உங்க கூட வரப்போகிறது நீ செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார், நீ செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள் பார், நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல காரியம் பார். அதுதான் நீ உன் பிள்ளைகளுக்கோ உன்னுடைய சமுதாயத்துக்கோ உன்னுடைய பந்தங்களுக்கோ சொந்தங்களுக்கோ உன்னுடைய வர்க்கத்துக்கோ செய்யக்கூடிய சேர்த்து வைக்கக்கூடியது தர்மமும் பாப புண்ணியமும். நல்லத்தை செய்து தர்மத்தை செய்து அதன் மூலம் நல்ல பலன் கிட்டினால் உன்னுடைய வர்க்கமும் உன்னுடைய சந்ததிகளும் உன்னை போற்றுவார்கள் நீ மறைந்த பின்பும். அதே தவறான வழியில் பணத்தை ஈட்டி ஏமாற்றி பிறர் சொத்தை அபகரித்து பிறரை வஞ்சித்து சம்பாதித்த சொத்தால் ஏற்படக்கூடிய பாப கர்ம வினை நீ மறைந்த பிறகும் அது பலரால் தூற்றப்படும். இதனால் உன்னுடைய சந்ததி பாதிக்கப்படும் பொழுது, உன்னுடைய மக்கள் பாதிக்கப்படும் போது, உன் மக்கள் உன்னை நீ மறைந்த பிறகும் உன்னை ஏசுவார்கள்.
உன்னால் ஏற்பட்ட பாதிப்பை நினைத்து வருந்துவார்கள். அவர்களுக்கு யார் கூட இருப்பது, யார் அதற்கு ஆறுதல் கூறுவது? அதற்குத்தான் யாருக்காக யார், யாருக்காக யாருமே இல்லை. நீ சேர்த்து வைத்தேன் என்று சொல்லக்கூடிய சொத்து உன்னுடன் வருகிறதா? உன்னால் வளர்க்கப்பட்ட பிள்ளைகளோ, உன்னுடன் சேர்ந்து வாழ்க்கையை அனுபவித்த, வாழ்க்கை வாழ்ந்த மனைவியோ யாரும் வரப்போவதில்லை. வந்த பிறகுதான் பந்தம், பாசம், உறவு, நட்பு, நண்பர்கள் அனைத்துமே, இவை அனைத்துமே அனித்தியம். இது அனைத்தும் புரிந்து கொண்டவர்களாக புரிந்து கொண்டு யாருக்காக யாரும் இல்லை, யாராலும் யாரும் இல்லை, எல்லாமே அவன். யாருக்காக யார் என்று கேட்கும்போது யாருக்காக யாருமே இல்லை என்பது அதனுள் மறைந்துள்ளது. அதனால் யாருமே இல்லாமல் போய்விடுவோம். இருக்கக்கூடியது எப்பொழுதுமே இருக்கும், இருந்து கொண்டிருக்கும். யாரென்றால் அவனே பரம்பொருளான சிவன் நாராயணன். புரிந்து கொண்டு நாமும் வாழ, நம்மால் பலரும் வாழ, அதன் மூலம் நாட்டு வளர்ச்சியும் வளர்ச்சி பாதை செல்ல, அதற்கு உன்னால் முடிந்தது என்ன என்பதை யோசித்து நீ வாழ, உனக்கு கொடுக்கப்பட்ட பிறப்பின் பயனை புரிந்து கொண்டு வாழ, புரிந்து வாழ, அதன் மூலம் பலர் பயனடைந்து அதன் மூலம் உன்னுடைய சந்ததிகள் உன்னை வாழ்த்தும் பொழுது மன நிறைவு ஏற்பட்டு வாழ்ந்த வாழ்க்கைக்கும் கொடுத்த வாழ்க்கையை சரியாக நாம் வாழ்ந்தோம் என்ற மன நிறைவுடன் நாம் இறைவனடி சேர முடியும். இதை புரிந்து கொண்டு நாமும் வாழ்வோம், நலமுடன் வாழ்வோம், வளமாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.